இட்ட திரவியமும் யாரோ புதையல வச்சிருக்காம்னு சொல்லி அதை போய் தேடி அதுக்காக ஓடி அது கிடைக்கலன்னு மனசு வாடி காலங்களையெல்லாம் கழித்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறான் மனிதன். அதான் வாதுற்ற தின்பெயர் அண்ணாமலையார் மலர்பதத்தை போதுற்று எப்போதும் புகழ்வாய் நெஞ்சமே. தீதுற்ற பொருளும் தேடி புதைத்துட்ட திரவியமும் காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே. எல்லா செல்வமும் இருக்கும், நிலையாமை தத்துவம். எத்தனையோ கோடி செல்வங்கள், இகபர சுகமெல்லாம் இணைந்து இன்பமோடு வாழ்ந்த வாழ்க்கை. இந்த ஒரு ஊடு உடலுக்குள்ள இருக்கிற உயிர் போன பிறகு யாருமே கூட வரப்போறது இல்லைன்னார். ஊடால ஒருத்தன் அருமையாக சொன்னான், போன பிறகு தானையா வராது, இருக்கிறது வர வேணும்லான்னா. போன பிறகு வராதுங்கிறதுக்காக இருக்கும் பொழுது ஏன் வேண்டாம்னு சொல்கிறேன்? அதனால் இந்த உலக வாழ்க்கையை கழிக்கிறதுக்கு பொருள் வேணும், ஞானிகளுக்கு வேண்டாம். ஆனால் ஞானிகளுக்கு வேண்டாம்னு சொன்னது கூட உண்மையா அப்படின்னு உணர்ந்து பார்த்தா, சான் வயிறு சஞ்சல இல்லாது இருந்தாலும் கான் காணும் காசு தான் வேண்டும். ஒரு சான் வயிறு நிறையணும்னு சொன்னால் அதுக்கு கூட எது வேணும்? கையில் காசு வேணும். அதான் காசே தான் கடவுளப்பா, அது கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. பகவானுக்கே தெரியுமா? தெரியாமல் இருக்குமா? கடவுளுடைய சிலை அடிக்க கடவுள் காசெல்லாம் நிலையிலான்னு சொல்லிடா, ஒரு சிலை அடிச்சுத்தான்னு சொன்னால் சிற்பி அடிச்சு தருவாரையா? தரமாட்டார். உண்மையா? ஆனந்தமாக பகவானுடைய ஓவியத்தை எழுதணும், இறைவனுடைய ஞானத்தில் செல்வமெல்லாம் நிலையிலான்னு சொல்லியிருக்காங்க, ஒரு ஓவியத்தை வரைஞ்சி கொடுப்பான்னு சொன்னால் வரைஞ்சி கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். ஏன்? அவனுக்கு உபகரண பொருளெல்லாம் வாங்கிறதுக்கு பணம் வேணும். அப்போ காசு இல்லாத உலகம் கிடையாது. காசு தான் கடவுளா அப்படின்னு அது மட்டும் தான் தப்பு. காசு கடவுள் இல்லை. ஆனால் கடவுளையே நம்ம கும்பிடணும்னா அதுக்கு காசு வேணும். இது கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சாங்கிற கதை தான். காசை வச்சு கடவுளா, கடவுளை வச்சு காசா? இதெல்லாம் சும்மா லேசாக சொல்ல முடியுமா? நிறைய விஷயம் இது வந்து. ஆனால் அவர் சொன்னார், தீதுற்ற பொருளும், பொருளை போய் தீதுற்றதுன்னு சொன்னார். ஏன்? உனக்கு செல்வமும் பணமும் இருக்கும் பொழுது இந்த உடலுக்கு தேவையான இன்பத்தை தான் உன் மனசு நாடும், இறை அன்பை நாடாது மகனே. இறை அன்பை நாடுகிற ஒருவனுக்கு இந்த பொருளெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். ஏதோ ஜீவிக்கிறதுக்கு உணவு வேணுங்கிறதுக்காக மட்டும்தான் தேடுவான், வேற எதுக்கும் இல்லை. அதனால் அதை தீதுற்ற பொருளும் தேடி புதைத்த திரவியமும், யாரோ தேடி வச்ச திரவியம், இதெல்லாம் இருந்தாலும் காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கு. அருளை தேடாமல், இறைவனுக்கு அடிமையாகாமல் பொருளை தேடி பொழுதை போக்கிவிட்ட மானிட உலகத்தில் நிலையாமை தத்துவத்தை பேசி நினைப்பது என்ன, நிறைவு ஆற்றுவது என்ன, யாரு புரிந்து என்ன நடக்கப் போகுது? காதுல கேட்கிற செய்தியெல்லாம் கருத்தாக இருக்கும், நடைமுறைக்கு பொருந்தாது அப்படின்னு கலியுகத்தில் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இனி ஞானத்தை பேசுவது அது ஒரு கதை தானே தவிர அது நடைமுறைக்கு அல்லவே என்று புரிந்த உலகத்துக்குள்ள நம்ம ஞானத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம் அன்னைக்கு. உண்மையா இருந்ததா? ஞானத்தை பற்றி நம்ம பேசும் பொழுது பட்டினத்தடிகளார் வீட்டை விட்டு புறப்பட்டார். இந்த பாட்டை மகன் வந்து தேடி கொண்டு வந்த திரவியத்தெல்லாம் பார்த்தாரு. எருக்கட்டியை சுமந்து கொண்டு வந்திருக்கியே, இது யாழ்ப்பாணத்துக்கு போய் எடுக்கணுமா, ஏன் நம்முடைய பூம்புகார் நகரில் கிடைக்காத மகனே அப்படி ஏசிட்டார். அதை தூக்கி உடைச்சாரு. உள்ளுக்கு முத்துக்கள், ரத்தினங்கள், பவளங்கள் பூரா இருந்துச்சு. ஆஹா, எங்கே என் மகன் தேடி போகும் பொழுது மகன் ஒரு சின்ன பெட்டியை கொடுத்துட்டு போயிட்டான் அம்மாட்ட. அந்த பெட்டிக்குள்ளே இருந்துச்சு இந்த ஓலை. அதுதான் நான் முதல்ல சொன்ன பாட்டு. அந்த பெட்டிக்குள்ளே ஒரு பாட்டை எழுதி வச்சு போயிட்டார். வாதுற்ற தென்பொய்யர் அண்ணாமலையார் மலர்பதத்தை போதுற்று எப்போதும் புகழ்வாய் நெஞ்சகமே, தீதுற்ற பொருளும் தேடி புதைத்த திரவியமும் காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கன்னு எழுதுனதை பார்த்த உடனே எனக்கு மகனாக வந்து ஒரு மகானைப் போல ஒரு வார்த்தையை சொல்லி என்னை திருத்தி விட்டாயே அப்பா. பொருளை தேடி பொழுதை போக்கி அருளை அறியாத அறியாமை மிகுந்தவனாக இருந்த என்னை என்னுடைய மாய கண்களை அகற்றி ஞான கண்களை திறந்து வைத்தாய். நீ என் மகனா அல்லது சிவனா என்று கேள்வியை உள்ளத்துக்குள்ளே கேட்டு வீட்டை விட்டு புறப்பட்டார். அப்படி புறப்பட்டு போகும்பொழுதுதான் மனைவி கேட்டாள், உங்களை தவிர எனக்கு யார் சுவாமி இருக்கா அப்படின்னு கேட்டாள். அவர் சொன்னார், எனக்கே யாரும் இல்லைன்னு முடிவுக்கு வந்துட்டேன், இன்னும் உனக்கு நான் உண்டுன்னு சொல்வது எப்படி உண்மையாகும் சிவகலை அப்படின்னு சொன்னார். ஆசை பாசத்தோடு உங்களுக்கு நான் அடிமைப்பட்டு செய்த சேவைகளுக்கு எனக்கு கிடைத்த பாக்கியம் இதுதானா அப்படின்னு கேட்டான். அருமையா சொன்னார். மானிடனாகிய பிறந்த எனக்கு நீ தொண்டு செய்ததை தவறென்று உணர்ந்து விட்டு இனி பகவானுக்கு தொண்டு செய்து விட்டால் உன் ஆத்மா புண்ணியப்படும் என்பதை நீ மறந்து விடாதே சிவகலைன்னு சொன்னார். இவ அவ அவ லௌகீகத்தை கேட்கிறா, இவர் ஞானத்தை போதிக்கிறார். ஆடை ஆபரணங்களும் மாட மாளிகையோடும் வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து பார்த்தீர்கள் அன்னார். அதையெல்லாம் தவறென்று உணர்ந்துதானே அரை கோவணத்தோடு புறப்பட்டேன் சொன்னார்.
அதெல்லாம் தவறென்று நினைத்து தான் அதை கொண்டு வந்தேன். இனி நீங்கள் இல்லாமல் நான் அந்த பூதளத்தில் வாழ்வது எப்படி அப்படின்னு கேட்டான். சிவன் இல்லாமல் நான் வாழ்வது எப்படி என்று நான் நினைத்தேன், நீயோ இவன் இல்லாமல் வாழ்வது எப்படி என்று நீ கேட்கிறாய். பதில் எங்கே இருக்கிறது? பரமனை கேளு, எல்லா பதிலும் தானாக கிடைக்கும் என்றார். இந்த வார்த்தைகள்லாம் சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு மனசு அமைதியாயிடுது. அடியேனுக்கு ஏதும் கட்டளை உண்டுமா சுவாமின்னு கேட்டான். வருவார் போவார்க்கெல்லாம் அன்னமிடு, இல்லை என்று சொல்லாமல் எல்லோருக்கும் சாப்பாடு கொடு, பசியை ஆற்று. அந்த புண்ணியத்திலே நீ கிடைப்பது உன் ஆன்மா செய்த பாக்கியம் உனக்கு கிடைக்கும். இந்த அன்னதானத்துக்கு பின்பு உனக்கு கிடைப்பதுதான் ஞானமும் முக்தியும் ஆகும் என்று உரைத்தார். அதனால கிடைத்த சொத்துக்கள்லாம் தான தர்மங்களை செய்து அந்த சிவகலை அம்மா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவிடை மருதூர், அன்னைக்கு அது தஞ்சாவூர் மாவட்டம், திருவிடை மருதூர்ல இருக்கக்கூடிய சிவஸ்தலத்துக்கு வந்து தரிசனம் செய்து அந்த அம்மா அங்கேயே முக்தி அடைஞ்சிட்டு. இப்போ போய் கேட்டால் பட்டினத்தார் குடும்பத்தில் சிவகலை அம்மா முக்தி அடைந்த இடம் எங்கேயான்னு கேட்டால் அங்கே உள்ள பூசாரிகள் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. தெரியும்னு சொன்னால் அவங்கள்ட்ட விளக்கம் கேட்டு முடியாது. ஏன்னா சித்தர்களுக்கும் ஞானிகர்களுக்கும் உலகத்தில் எப்பொழுதுமே முதலிடம் கிடைக்காது. ஏன்? மற்றவங்களுடைய பிழைப்பு வம்பா போயிரும்னு நினச்சி. அது ஒரு பெரிய விஷயம். திருவிடை மருதூரில் அந்த அம்மா வந்து முக்தியானாங்க. அது ஒரு பெரிய, அதனால் அதுக்கு பேர் முக்தி ஸ்தலம். நாம் இன்னைக்கு திருவண்ணாமலையை முக்தி ஸ்தலமாக நினைக்கிறோம். திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்களில் திருவண்ணாமலை வந்து ஒரு முக்தி ஸ்தலம். அது ஒரு பெரிய விஷயம். இப்படி நிலையாமையை பற்றி பேசி கொண்டிருக்கும் பொழுது நமக்கு ராமகிருஷ்ணரை பற்றி ஒரு சின்ன சிந்தனை. ராமகிருஷ்ணர் தன் ஆசிரமத்தை விட்டு கடற்கரையில் லேசா தானாகவே நடந்து கொண்டிருந்தார். ஒரு மனிதன், ஏழை எம்போக்கி, வாழ வழியில்லாத வறுமையாளன், அவருடைய பாதத்தை வந்து நமஸ்காரம் செய்தார். மகனே, என்னை நீ வணங்க காரணம் என்ன என்று கேட்டார். வாழ்வதற்கு வழி இல்லை சாமி, கலியுகத்தில் வாழ காசு பணம் தேவை, அதை தேடி அலைகிறேன். நான் பரவாயில்லப்பா, பொண்ணுக்கும் பொருளுக்கும் குடகுடமாக வடிக்கிற உலகத்தில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேங்கிறத ஒன்றை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ உனக்கு தேவை பொருள், அவ்வளவுதானே? ஆமாம். அதோ அந்த கப்பல் இறக்குமதி செய்வதும் எனக்கு வேண்டியவன் தான், என் பேரை சொல்லி உனக்கு வேலையை கொடுப்பான்னார். அதனால கண்ணீர் வடித்துட்டு நன்றி சாமின்னு சொல்லி அங்கே போய் ராமகிருஷ்ணருடைய பேரை சொன்னான். உடனே அவனுக்கு ஒரு வேலை கிடச்சிது. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த வேலையை பார்த்து வயிறார சாப்பிட்டு ஆனந்தமாக இருந்துக்கிட்டு இருந்தான். சாமி மறுநாள் அப்படி அந்த இடத்துல உலா போனார்.
அன்னைக்கு வேலை கேட்டு வந்தவன் சாமியை பார்த்தான். பார்த்த உடனே சாமி அவனை லேசா மனசார பார்த்தார். என்ன சாமி நல்லா இருக்கியரா அப்படின்னா. எப்படி கேட்டான்? என்ன சாமி நல்லா இருக்கியரா அப்படின்னா. அதை பற்றி அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஒருவன் பேசுகின்ற வார்த்தையினுடைய உச்சரிப்பில் அவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உணர்ச்சி தெரியும். ஒருத்தன் பேசுகின்ற வார்த்தையினுடைய உச்சரிப்பில் அவன் உள்ளத்தில் உள்ள உணர்ச்சி தெரியும். இது நல்ல எண்ணத்தோட வருதா, அசால்ட்டாக வருதா அப்படிங்கிறது தெரியும். அதை புரிஞ்சுக்கிட்டு இவர் பக்கத்தில் இருக்கவங்க சொன்னார், என் மடியில் கொஞ்சம் காசு இருக்கும் பிறகு வார்த்தை ரொம்ப சரளமாக வருது அப்படின்னாரு. என்ன சம்பாத்தியம் நல்லா இருக்காப்பா? பரவாயில்ல சாமி, இப்போ கையில் பணம் இருக்குன்னா. அப்படி வயத்தை நினச்சிக்கா, வாழ்க்கையை நினச்சிக்கா, நல்லா இருமான்னு சொல்லிட்டு வந்தார். மனிதன் பொருள் வேணுங்கிற பொழுது அவனுடைய பணிவு எப்படி இருந்துச்சு, பொருள் கிடைத்த பின்பு அவன் புத்தி எப்படி மாறுச்சுங்கிறத பார்க்கறதுக்கு தான் இந்த எடுத்துக்காட்டை நம்ம சொல்ல வேண்டிய நிலைமை. யாராக இருந்தாலுமே காரியம் நிறைவேறுவரை தான் பக்தியாக இருப்பாங்க. நிறைவேறின பிறகு என்ன செய்வாங்க? அவன் சுய வாழ்க்கையை பார்த்துக்கணும். அதை பார்க்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. ஆனால் என்றைக்குமே உன் இதயத்துக்குள்ளே இறைவனுடைய உணர்ச்சி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த பூரணமான வாழ்க்கையை என்ன செய்ய முடியும்? நிறைவுபடுத்த முடியும். ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்தில் நம்ம இறங்குறோம். இறங்கும் பொழுது இறைவனுடைய சக்தி நமக்கு முழுமையாக ஆட்கொள்ளணும். அதுக்கு நம்ம மனத்தை முதல்ல பகவானுக்கு முழுக்க முழுக்க காணிக்கையாக கொடுக்கணும். நம்ம மனம் கொள்ளாத ஒரு விஷயத்தில் யாருமே வெற்றி கொள்ளவே முடியாது. ஆயிரம் பேர் வருவான், ஆயிரம் மக்களை பார்க்குறோம் நம்ம. ஆனால் நூற்றி இருபது பேர் இரநூறு பேருக்கு சொல்லுதோம். ஆனால் பத்து பேருக்கு உடனே நடக்கு. அதுபோக தொண்ணூறு பேருக்கு ரெண்டு மாதம் கழித்து ஒரு மாதம் கழித்து நடக்கு. இப்படி நடக்கிறது காலதாமதமானது. அவனுக்கு ஒரு வருத்தம் இருக்கும், என்ன கோயிலுக்கு போனோம் இன்னும் நடக்கலையா அப்படிம்பான். அவன் கர்மத்தை பற்றி நினைக்க மாட்டான். ஜென்ம செய்தத்தில் செஞ்ச பாவத்தை பற்றி அவன் உணர மாட்டான். அவனுக்கு தேவை இப்போ விஷயம் வயிறு நிறையணும், இப்போ நடக்கணும், உடனே நடக்கணும். நம்ம அரசியல் வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், உடனடியாக அதை கொடுத்துட்டு வச்சுக்காடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு ஞானம் வேறு, மனிதனுடைய ப்ராக்டிக்கல் ஆஃப் லைஃப் வேறு. ஞானத்தின்பால் நம்ம இருக்கும் பொழுது நமக்கு முதல்ல தேவை என்னது? நம்ம உணர்வில் அடக்கம் வரணும், மனசில் தெளிவு வரணும், அறிவில் வந்து மயக்கம் இல்லாத நிலை வேணும், அன்பில் வந்து உண்மை இருக்கணும். இவைகளெல்லாம் இருந்தால் தான் அந்த தெய்வ சக்தி வந்து நம்ம உடலுக்குள்ளே வந்து புகுந்து நமக்கு வேண்டியதை செய்து கொடுக்கும். ஒருத்தன் வந்து உட்காரும் பொழுதே அவனுடைய உள் உணர்வு நமக்கு தெரிஞ்சிடும். இவன் சாதாரணமாக இருக்கானா, உண்மையான சரணாகதியாக இருக்கானா. சரணாகதியாக இருக்கிறவனுக்கு விஷயம் ஓகே, சாதாரணமாக நினைக்கிறவனுக்கு அவன் உள்ளத்துக்கு தகுந்தாற் போல தான் அங்கே விடை கிடைக்கும். அப்போ பக்குவப்பட வேண்டியவன் யாரு? குருவா சிஷியனா? சீடன் தான் பக்குவப்படணும். குருவின் மீது எந்த குற்றமும் கிடையாது.
அதனால மனிதன் வந்து தேடி வந்தது எதுக்காக? தேடி வந்த செல்வம். ஒன்று எதை வேணாலும் சரி, நீ தேடி வந்திருக்க இந்த யுகபர வாழ்க்கையில வாழறதுக்கு தான் தேடி வந்திருக்க. இந்த உலக வாழ்க்கையை நீ பூரணமாக்கணுமே, அதை முடிக்காம இந்த பூலகத்தை விட்டு போக முடியாது. அப்ப அதுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தானே ஆகணும். எதை எப்பொழுது பெற வேண்டும் என்று விதி இருக்கிறதோ அதுவரை மனிதன் பொறுக்கணும். துடியா துடிப்பான். துடிச்சு என்ன நடக்க போகுது? அது ஒரு அனுபவம் தான் கிடைக்கும். அந்த துடிப்புக்கு அனுபவம் தான் கிடைக்கும். எவ்வளோ பாடுபட்டோம், எவ்வளோ ஆசைப்பட்டோம், எவ்வளோ வேகப்பட்டோம், என்னமெல்லாம் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், என்ன பண்ணி என்ன நடக்க போகுது? உனக்கு நடக்கும் பொழுது தான் தானாக நடந்துருமே. அதுவரை உன்னை பக்குவப்படுத்துறதுக்கு தான் பகவான் அந்த பாடத்தை புகட்டு தான் அர்த்தம். இந்த விஷயத்தில் இவ்வளோ அனுபவம் இருக்கு, இந்த விஷயத்தில் இவனால் இவ்வளோ விளக்கம் இருக்கு, ஒவ்வொரு மனிதனுடைய வார்த்தையாலும் நமக்கு கடவுள் பாடம் புகட்டுகிறார் என்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நமக்கு தெளிவு கொடுக்கறதுக்கு தான் காலங்களை நீட்டுவது, காலதாமதமாக்குவது. அதில் பகவானை மட்டும் என்ன செஞ்சிடக்கூடாது, யாரும் இகழ்ந்து விடக்கூடாது. நம்முடைய ஆன்மாக்குள்ளேயே அவர் இருக்கிறார். நம்ம ஆன்மா தான் கடவுள் அப்படின்னு சொன்னால் அப்போ அயோக்கிய ஆன்மாவும் கடவுளா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கக்கூடாது. அயோக்கியத்தனம் பண்ணது அவனுடைய புலன்பொறி உணர்வுகள். ஆனால் அதையெல்லாம் கடந்து உள்ள சுத்த பிரம்மமாக இருக்கிறது தான் ஆத்மா. நீ ஏன் நீ செஞ்ச குற்ற புலனும் பொறியும் செஞ்ச குற்றத்துக்கு ஆத்மாவை போய் ஏன் குறை சொல்லுத? சொல்லக்கூடாது. புலன்பொறிகளை கடக்க வேண்டும் மனசு, கடந்தால் தெரிவது ஆத்மா. உள்ஒளி, உள் ஒளி வேணும். ஒளி இரண்டு ஒளி இருக்கு நமக்குள்ள, மன ஒளி, ஆத்ம சுடர் ஒளி. மன ஒளி என்பது எப்படிப்பட்டது? நாம் இப்போ கொஞ்ச நேரம் கண்ணை மூடினோம்னா அந்த கூட்டம் இருந்ததெல்லாம் நமக்கு தெரியும். கண்ணை மூடினாலுமே நம்ம மனக்கண்ணுக்கு தெரியும். ஆனால் கண்ணில் இருந்த ஒளி போலவே கண்ணை மூடிக்கிட்டே நம்ம பார்க்குறோமே, அது மன ஒளி. தூங்கும்போது பரமேஸ்வரா பரமேஸ்வரன் நினைக்கணும். தூங்கும்போது தூங்கும்போது நம்ம கண்களுக்கு மூடி இருக்கும், ஆனால் காட்சியெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒளிமயமாகவே தெரியும். அது மன ஒளி. இவைகளை தாண்டி நிற்கிற ஒரு ஒளி இருக்கு, அதுதான் பேரொளி. அந்த ஒளியின் பெயர் ஆத்ம ஒளி, ஆத்ம சுடர். அந்த ஆத்ம ஒளியை மன ஒளியால் பார்க்க வேண்டும், அதுதான் முக்கியம். மனதின் ஒளியால் அந்த ஆத்ம ஒளியை, ஆத்ம சுடரை பார்த்தால், அப்படி பார்க்கும் பொழுது அந்த ஆன்மா மனதுக்கு லயக்கமாயிரும், லயமாயிரும். மனதுக்கு லயமாகிற பொழுது பிரபஞ்ச சக்தி இணையும். பிரபஞ்ச சக்தி இணைகிற பொழுது இந்த உலகத்துல நீ வந்து மெய்ஞானத்தை பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீ அடைந்து. அவ்வளவு பெரிய ஆற்றல் இந்த மனசுக்கும் இந்த ஆத்மாவுக்கும் இருக்கு. இது வந்து அனுபவத்துல கிடைக்க வேண்டியது. ஞானம் எங்கிருந்து கிடைக்கும்? அசையாத சாதனையில கிடைக்க வேண்டியது ஞானம்.
எப்படி உடம்பு அசையாத சாதனையா? மனம் அசையாத சாதனையை பெற வேண்டும். மனம் உறுதி. ஒன்றை பார்த்தால் பார்த்ததிலே தன்னுடைய மனப்பார்வை நிற்க வேண்டும். ஒன்றை நினைத்தால் அசையாது தன் உள்ளம் அதை நினைத்து லயித்திருத்தல் வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் அப்படி ஒரு ஞானம் கிடைக்கும். அப்படி நிறைய பேர்கள் தியானம் இருந்து ஞானத்தை அடைகிறார்கள். ஆனா ஞானத்தை அடைந்து விட்டார்கள் என்பது நம்ம ஒரு நிலையோட பார்த்துக்கிட்டே இருக்கோம், மனது சிதறலைங்கிற ஒரு அனுபவத்தை வச்சு சொல்லுவாங்க. ஆனா ஞானத்தை அடைந்து நீ என்ன சக்தியை அடைந்தாய் என்று கேட்டால் அது அடைந்தவனுக்கு தான் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதனால ஞானத்தை பெறுவது என்பது ஒரு வகையான ஒரு கடந்த நிலை, ஒரு முதிர்ந்த நிலை. அதை பெற்ற பின்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை பெற வேண்டுமே, அதுக்குத்தான் தவம் நமக்கு தேவைப்படுது, குருமகானுடைய உபதேசம் தேவை. அதனால எல்லாரும் மனதை ஒருநிலைப்படுத்தி பகவானை தரிசிப்போம், அருளை தேடுவோம், ஆண்டவனுக்கு அடிமையாகுவோம், பொருளை தேடுவோம். இந்த பூவுலகில் வாழ்வதற்கு பொருள் பெரிதென்று நினைத்து அருளை இகழ வேண்டாம், அருள் பெரிதென்று நினைத்து பொருளை ஒதுக்க வேண்டாம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. ஒரு சிறிய மாற்றம், கலி உலகத்தில் பொருளில்லாருக்கு எவ்வுலகம் இல்லை. பணம் இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. உண்மையா இல்லையா? பணம் இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. அதனால எல்லாருமே மனசுல பணத்தை நேசியுங்கள். பகவான்கிட்ட வந்து பணத்தை நேசியுங்கள். எனக்கு பணம் வரணும், நான் தர்மம் செய்யணும், இந்த உலகத்தில் தானம் செய்யணும், நான் தர்மவானாக நடக்கணும், அதுக்கு எனக்கு பணம் வரணும் அப்படி சொல்லி கேளுங்க. உங்களுக்கு பணம் கிடைக்கும், நிறைந்த செல்வம் கிடைக்கும், உங்க கடன்கள்லாம் தீரும், பெருமைக்குரிய வாழ்வு நடக்கும். ஆகையினால் உங்களுடைய மனதை பகவான் மீது கொண்டு வந்து மாசற்ற நிலையில் இருங்கள். பேசற்கரிய தெய்வமாகிய எம்பெருமான் கருப்பசாமியை ஈசனாக நினைத்து உங்கள் இதயத்திலே குடியேற்றுங்கள். எண்ணியதெல்லாம் நிறைவேறும். வாழ்.